அடுத்ததா நம்ம என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகை sanusha கேரளாவின் காசர்கோடு மாவட்டத்தில் உள்ள நீலேஸ்வரத்தில் பிறந்தவர். விஜயன் இயக்கத்தில் நாளை நமதே என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். பின்னர் திலீப் கதாநாயகனாக நடித்த மிஸ்டர் மருமகன் என்ற மலையாள திரைப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்தார். மலையாளத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். மேலும் ரேணிகுண்டா, பீமா, அலெக்ஸ் பாண்டியன், கொடிவீரன் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் இவர் விரைவு ரயிலில் கண்ணூரில் இருந்து திருவனந்தபுரத்திற்கு மாவாலி ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது நள்ளிரவு ஒரு மணி அளவில் அவரது உதடு அருகில் யாரோ தொடுவது போல் உணரவே உடனடியாக எழுந்துள்ளார். அப்போது அருகில் இருந்தவர் தன்னிடம் சில்மிஷம் செய்ய முயல்வதை அறிந்த sanusha உடனே அவரை தடுத்து கூச்சலிட்டுள்ளார். சிறிது நேரம் கழித்து அதே பெட்டியில் தன்னுடன் பயணம் செய்த எழுத்தாளர் உன்னி மற்றும் ரஞ்சித் என்பவர் உதவியுடன் அந்த நபரை டிடிஆரிடம் ஒப்படைத்து விட்டனர். அவரிடம் விசாரணை நடத்தியதில் அவரது பெயர் ஆண்டோபோஸ் என்பதும் அவர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இதை அடுத்து டிடிஆர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் பாலியல் தொந்தரவு கொடுத்த நபரை அதிரடியாக கைது செய்தனர். இது குறித்து sanusha கூறியதாவது, இது போன்ற நபர்கள் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே புகார் அளித்துள்ளேன். நான் கூச்சலிட்டும் அருகில் இருந்தவர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை. சம்பவத்தை பார்த்த அருகில் இருந்த பயணிகள் தூங்குவது போல் நடித்து தன்னை காப்பாற்ற வரவில்லை எனவும் நடிகை sanusha தெரிவித்துள்ளார். இந்த இன்சிடென்ட் தான் நேற்று சமூக வலைதளங்களா இருக்கட்டும், தொலைக்காட்சியா இருக்கட்டும் பயங்கர வைரலா பரவி இருந்தது. இதுல குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கேரளால இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸுக்கு தான் இந்த மாதிரி பயங்கரமான தொந்தரவுகள் அடிக்கடி ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு தடவை நாங்களே வீடியோஸ்ல பதிவு பண்ணிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்றது தெரியல. சோ இது பயங்கர வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். அடுத்ததான் நம்ம என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, tamil cinema ரசிகர்களுக்கு ஃபேவரட்டான ஒரு ஹீரோயினா யார் இருந்தாங்க அப்படின்னா jyothika மேம் அவர்கள். சோ ரெண்டாயிரத்தி பதினேழு பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்ற படத்துக்கு அப்புறம் after long gap two thousand பிப்டீன்ல தான் அவங்க வந்து படம் பண்ணாங்க. முப்பத்தாறு வயதிலே மகளிர் மட்டும் இந்த மாதிரி குடும்ப சார்ந்த பெண்கள் கதையா நடிச்சவங்க திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்க. என்ன அவதாரம் அப்படின்னா, naachiyaar அப்படின்ற ஒரு படம் மூலியமா பயங்கரமா வைரலா பேசப்பட்டாங்க bala அவருடைய இயக்கத்துல. பொதுவாகவே bala சார் அவருடைய இயக்கமான படங்கள் பார்த்துட்டோம்னா வித்தியாசமான ஒரு ஜேர்னல் இருக்கும். நிச்சயமா அதுல வந்து கருத்துள்ள ஒரு படமா இருக்கும். அந்த கருத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் வந்துடும். அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஊடுருவக்கூடிய ஒரு கதையை தான் எடுத்து பண்ணிருப்பாரு. அந்த வகையில ஃபர்ஸ்ட் balaவுடைய படங்கள்ல jyothika அவங்க கமிட் ஆனதே பயங்கரமான ஒரு ஆச்சரியமா இருந்தது. படத்தினுடைய ட்ரெய்லர் வந்தது. ட்ரெய்லர் பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரி கேரக்டரைசேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு பெண் போலீஸ் அதிகாரியா பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க உடல் எடையெல்லாம் குறைச்சு ஃபேஸ்ல டெரர் கொண்டு வந்து பயங்கரமா அவங்களை மோல்ட் பண்ணி தான் அந்த கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே நம்ம ட்ரெய்லர் மூலியமா உணர முடிஞ்சது. ட்ரெய்லர் நல்லபடியா அப்படியே போயிட்டே இருக்கும்போது at the end of the ட்ரெய்லர்ல ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்க jyothika மேம். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா நான் கண்டிப்பா சொல்ல முடியாது, beep அப்படின்னு போட்டுக்கலாம். அந்த வார்த்தை பேசியதுனால jyothika மேம் மீது பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டுகள், அதே மாதிரி வைரலா அந்த வீடியோவும் பரவிட்டே இருந்தது, அந்த வார்த்தையும் பரவிட்டே இருந்தது.
ஆளாளுக்கு நிறைய பேர் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல நோட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த ட்ரெய்லரை லான்ச் பண்ணதே நம்மளுடைய surya சார் தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க அவருடைய ட்விட்டர் பக்கத்துல. இதெல்லாம் தாண்டி என்னப்பா சொல்ல வர அந்த படத்துல இதெல்லாமே பழைய நியூஸ் ஆச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சோ புதுசா என்ன நியூஸ் சொல்ல போறேன் அப்படின்னா, jyothika மேம் அவர்கள் ஒரு பேட்டியில இந்த படத்தை பத்தி என்ன கூறியிருந்தாங்க அப்படின்றதான் இப்ப நான் சொல்ல போறேன். naachiyaar படத்தில் நான் பேசிய அந்த வார்த்தையை பல படங்களில் நடிகர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அப்போதெல்லாம் அதை யாரும் பெருசுபடுத்தவில்லை. ஒரு நடிகை பேசியதால் இப்போது சர்ச்சையாகி விவாதம் செய்து வருகிறார்கள். மேலும் கதைப்படி பார்க்க போனால் naachiyaar படத்தில் நான் நடித்துள்ள கேரக்டர் அது போன்று இன்னும் நிறைய வார்த்தைகளை பேச வேண்டியது இருக்கும். அப்படித்தான் கதையும் கதாபாத்திரமும் அமைந்துள்ளது. ஆனால் நான் தான் குறைத்து பேசியிருக்கிறேன் என்று கூறியுள்ளார் jyothika. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள், அதாவது கரெக்டா தப்பா, கரெக்டா வருமா சரியா வருமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள மனசுல ஓடிட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம். மேலும் தமிழ் சினிமால நடக்கும் சுவாரஸ்யமான விஷயங்கள், Tamil cinema news update, reviews, interviews இதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெட்டர் வீடியோஸ் டெய்லி போஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்.